Hello everyone, welcome to my channel the ICON. யாழ்ப்பாணத்தில் ஒரு இளைஞன் இறந்திருக்கிறார். அதற்கான காரணத்தை கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையே அதிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்தியாவை சேர்ந்த நான்கு மீனவர்களை வல்வெட்டித்துறை போலீசார் கைது செய்திருக்கிறார். ஏன், எதற்காக கைது செய்தார்கள் என்ற விவரத்தை நான் முழுவதுமாக சொல்லுவேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நாங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ விஷயத்துக்குள்ள வரலாம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் சொன்னது போல யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் இறந்திருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போதைப் பொருள் பாவனையால இறந்திருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியை சேர்ந்த அந்த இளைஞன் தான் இறந்திருக்கிறார். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவரும் இவருடைய நண்பர்கள் மூவருமாக சேர்ந்து மொத்தம் நான்கு பேர் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கணும்னா போதைப் பொருளை ஊசி மூலமாக எடுத்திருக்கிறார்கள். சரியா? அப்ப இவர்கள் இப்படி எடுத்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் அந்த மற்ற மூன்று பேரும் எடுத்ததன் பின்னராக மிச்சம் இருந்த எல்லா போதைப் பொருளையும் வந்து இவர் தனியவே எடுத்திருக்கிறார். ஊசி மூலமாக உட்செலுத்தி இருக்கிறார். உட்செலுத்தினதுக்கு அப்புறமா மயங்கி விழுந்திருக்கிறார். மயங்கி விழுந்து ரெண்டு மணி ஆழமாகியும் அவர் எழும்பேல அப்படின்னு சொல்லிட்டு இவியல் எழுப்பி பார்த்திருக்கணும். ஆனா எழும்பேல. இந்த நிலைமையில கொண்டு போய் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில அனுமதிச்சப்போ அவர் அங்க சிகிச்சை பலனளிக்காம இறந்துட்டார். இறந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா பிரேத பரிசோதனையின் போது என்ன தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னா இவர் அளவுக்கு அதிகம் அதிகமான போதைப் பொருளை பாவித்ததாலதான் இவர் இறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா அந்த மிச்சம் மூன்று பேர் இருக்கணுமில்ல, அவரோட சேர்ந்து போதைப் பொருளை உள்ளெடுத்தாக்கள் அவையல் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்ப தலைமறைவாகிட்டினம். அவர்களை தேடுற பணியில போலீசார் ஈடுபட்டிருக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இனி அவர்களை அரெஸ்ட் பண்ணி விசாரணை செய்தா மட்டும்தான் இவர்களுக்கு யார் போதைப் பொருளை வழங்கியது, அந்த வழங்கியவதற்கு வழங்கியவருக்கு யார் போதைப் பொருளை கொடுத்தது போன்ற பல்வேறுபட்ட விவரங்களை கேட்டு அறிந்து கொள்ள முடியும். அதால வந்து அந்த மூவரையும் தேடுதல் பணிகள்ல வந்து போலீசார் ஈடுபட்டிருக்கணும். உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் இந்த இறந்த நபர் சம்பந்தமாகவோ இல்லாட்டி அந்த தப்பி சென்ற மூன்று இளைஞர்கள் சம்பந்தமாகவோ ஏதாவது உங்களுக்கு தெரிந்திருந்தால் கட்டாயம் கட்டாயமாக அதை போலீஸ்ல சொல்றதுக்கு மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்க யோசிப்பீங்க, ஒருவேளை இதெல்லாம் சொல்லிட்டு அது எங்களுக்கு தெரிஞ்சபடி என்னாச்சு, சொந்தக்காரப்படி என்னாச்சு, இப்ப இந்த போலீஸுக்கு போ போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும், இல்லாட்டி ஜெயிலில் இருப்பாருன்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா அது அவங்க மேல இருக்கிற அக்கறை கிடையாது. அது அவங்களுடைய வாழ்க்கையை அழிவு பாதையில விட்டு செல்றதுக்கான ஒரு காரணியாகத்தான் அமையும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்கள உண்மையாவே உங்களுக்கு அக்கறை இருந்தா கட்டாயமா இப்படி போதைப் பொருள் பாவனையில யாராச்சும் அடிமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லினா கட்டாயமா அது தொடர்பாக போலீசார்கிட்ட அறிவிங்க. என்னன்னு சொன்னீங்கன்னா அப்பதான் அவங்கள அந்த ஒரு அடி அந்த ஒரு பழக்கத்திலிருந்து அவர்களை மீட்டு அவர்களை சரியான பாதைக்கு கொண்டு வர முடியும். இதனூடாக அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். அல்லாட்டி இளம் வயதிலேயே அவர்கள் மரணத்திற்கு செல்ல மரணத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை தான் ஏற்படும். இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைஞ்சு பேர் யாழ்ப்பாணத்துல போதைப் பொருளால பாவனையால இறந்திருக்கணும். அதுலயும் குறிப்பா இந்த பதினைந்து பேருமே முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள். நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பதினைந்து வயது மாணவன், அதாவது பாடசாலை செல்கின்ற மாணவன் கூட இந்த ஐஸ் பொருள் பாதை பொருள் போதைப் பொருள் பாவனையால இறந்திருந்தார் அப்படின்னு சொல்லி. ஆகவே எல்லா பெற்றோர்களும், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெற்றோர்கள் எல்லாருமே கட்டாயமாக உங்களுடைய பிள்ளைகளை ரொம்பவே கவனமா இருங்க. அவர்கள் யாருடன் போறார்கள், யாருடன் வருகிறார்கள், என்னென்ன செய்கிறார்கள் என்ற எல்லா தகவல்களையும் வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்றது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த இந்தியா மீனவர்கள் நாலு பேரை வல்வெட்டித்துறை போலீசார் கைது செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இந்த நால்வரும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா நாகப்பட்டினம் பிரதேச இடத்துல சே இடத்தை சேர்ந்தவங்க. இவியல் வந்து அங்க அங்க இருந்து என்ன இங்க வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆக்கள் இலங்கை மீனவர்கள் இருக்கிறார்கள் தானே, இவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கணும்னு சொல்லிச்சுன்னா அவங்களோட அவங்க வீசி இருந்த வலைய அப்படியே வெட்டி கொண்டு வந்துட்டாங்க. இதால் என்ன செஞ்சிருக்காங்கடா, இவியல் தங்கட வலையை வெட்டி கொண்டு போறாங்கன்னு போட்டு இவியலை துரத்தி கொண்டே அந்த நாலு பேரும் வந்திருக்காங்க. இப்படி வந்த நிலைமையில பாத்தீங்கன்னா இப்படி துரத்தி கொண்டே வந்ததுல அவங்க இடம் தெரியாம அப்படியே வல்வெட்டித்துறை ஆஹ் வாடி ஒழுங்க கடற்கரையில வந்து இறங்கி இருக்கணும். அவையில் இறங்கின உடனேயும் போலீசார் வந்து அவையில கைது செய்துச்சுன்னா, கைது செய்ததுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க எந்த ஒரு சட்டவிரோத நடவடிக்கையிலையும் ஈடுபடையில, இப்படி எங்களோட வலையை அவங்க வெட்டி கொண்டு வந்துட்டாங்க, அதான் நாங்க அவங்கள துரத்தி கொண்டு வந்தாங்கன்ற மாதிரி அந்த மீனவர்கள் சொல்லி இருக்கிறோம். இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறேன். இப்ப யாருல தப்புன்னு உண்மையிலேயே இவங்க இலங்கை மீனவர்கள் தான் வெட்டி கொண்டு வந்தது அவர்களே தப்பா, அல்லாட்டி அவர்கள் வந்து இலங்கை கடற்பரப்புல வந்து மீன் பிடித்தார்களா என்ற பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கின்றது. ஸோ இனிமேல் விசாரணைகள்லாம் அதுகள் தெரிய வரும். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விவசாயிகளுக்கு என்ன சந்தோஷமான விடயம், அது நம்ம நாட்டுல இப்ப இருக்கிற நிலைமையில என்னதான் புதுசா சந்தோஷம் அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா, ஜனாதிபதியினோட வேண்டுகோளுக்கு இணங்க கிட்டத்தட்ட ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் விவசாய குடும்பங்கள் வந்து பயனளிக்கிற பயன்பெற வகையில ஜனாதிபதியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி வந்து எட்டு பில்லியன் ரூபாவை இலங்கைக்கு வழங்கி இருக்கிறது. இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஹெக்டேயர் நிலப்பரப்பை வைத்திருக்கக்கூடிய விவசாய குடும்பத்துக்கு தலா பத்தாயிரம் ரூபாயும், அதே மாதிரி ரெண்டு ஹெக்டேயர் நிலப்பரப்பை வைத்திருக்கக்கூடிய விவசாய குடும்பத்துக்கு வந்து இருபதாயிரம் ரூபாயும் அவர்களுடைய வங்கி கணக்குல வைப்பிலிட வைப்பிலிடுவதற்கான ஆலோசனைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்றைய தினம் அந்த விவசாயிகள் அனைவருடைய வங்கி கணக்குகளையும் பணத்தை வைப்பிலிடுவதற்கான நடவடிக்கைகள் வந்து இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த முறை பெரும்போகத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு லட்சம் ஹெக்டேயர் நிலப்பரப்புல வந்து நெல் பயிற்சிகை மேற்கொள்வதற்காக திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில இதுவரைக்கும் ஏழு லட்சத்து அறுபதாயிரம் ஹெக்டேயர் நிலப்பரப்புல வந்து நெற்பயிர் செய்கை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே இது இந்த விஷயம் வந்து விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம்தான். இந்த விவசாய செயற்பாடுகளை வந்து முன்னெடுக்க முடியாமல் பல விவசாயிகள் வந்து சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலேயே அரசாங்கம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த சலுகை வந்து உண்மையிலேயே அவர்களுக்கு பயனுள்ள ஒரு விதமாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ தான் உங்களுக்கு சொல்ல வந்தது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த கனடா, லண்டன் போன்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது பனிப்புயல் காரணமாக பனிப்பொழிவுகள் அதிகமாகவே இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அதோட எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் அங்கே என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால், தூர பயணங்கள் மேற்கொள்வது போன்ற அந்த அத்தியாவசிய பயணங்களை நிப்பாட்டி விட்டு வீட்டிலே இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏனெண்டா வாகனங்கள் எல்லாருமே அந்த சறுக்கி கொண்டு போற மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே நடந்து கொண்டிருக்குது. அது தொடர்பான வீடியோக்கள் கூட சிலது வந்து எனக்கு சில புலம்பெயர் உறவுகள் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவை நான் இந்த வீடியோட இணைச்சிருக்கிறேன், அதையும் பாருங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வந்த விஷயங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.